விளையாடிக் கொண்டிருந்தவர்கள் மீது ஐந்து பேர் கொண்ட வாள்வெட்டு குழு தாக்குதல், இருவர் படுகாயம். யாழில் நேர்ந்த துயர சம்பவம், மனைவி பெற்ற கடனுக்காக கணவன் உயிர் மாய்ப்பு. இலங்கைக்கு தேனிலவுக்காக வந்திருந்தவர் உயிரிழப்பு, சோகத்தை ஏற்படுத்திய சம்பவம். பாதாள உலக கும்பலை வளர்த்து விட்டவர்கள் தொடர்பில் வெளிவரும் அதிர்ச்சி தகவல்கள். ராஜபக்சர்களின் ரகசியங்கள், மித்தெனிய கொலை தொடர்பில் சபையில் எழுந்த கேள்வி. கனேமுல்ல சஞ்சீவவின் இறுதி நொடியில் துப்பாக்கிதாரியின் வாட்ஸ்அப் உரையாடல். மட்டக்களப்பு ஆரையம்பதி மகா வித்தியாலய விளையாட்டு மைதானத்தில் விளையாடிக் கொண்டிருந்தவர்கள் மீது கடந்த இருபதாம் திகதி மாலை ஆறு மணி அளவில் ஐந்து பேர் கொண்ட குழு ஒன்று வாள்களுடன் நுழைந்து தாக்குதல் நடாத்தியதில் இருவர் படுகாயமடைந்த நிலையில் மட்டு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் தாக்குதலை மேற்கொண்டு தப்பியோடி தலைமறைவாகியுள்ளவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கையினை முன்னெடுத்து வருவதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். இது பற்றி தெரிய வருவதாவது, ஆரையம்பதி மகா வித்தியாலய விளையாட்டு மைதானத்தில் சம்பவ தினமான கடந்த வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மின்னொளியில் இளைஞர்கள் விளையாடிக் கொண்டிருந்தனர். இதன்போது அங்கு வாள்களுடன் நுழைந்து ஐந்து பேர் கொண்ட வாள்வெட்டு குழு விளையாடிக் கொண்டிருந்த சிலர் மீது துரத்தி துரத்தி வாளால் வெட்டி தாக்குதல் நடாத்தியதில் இருவர் படுகாயமடைந்த நிலையில் மட்டு போதனா வைத்தியசாலை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து அந்த பகுதியில் பெரும் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அங்கு தாக்குதலை நடாத்திய வாள்வெட்டு குழுவினர் அங்கிருந்து தப்பியோடியுள்ளதுடன் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னர் கோவில் ஒன்றில் காயமடைந்தவர்களுக்கும் தாக்குதலை நடாத்திய வாள்வெட்டு குழுவிற்கும் இடையில் இடம்பெற்ற தகராறினை அடுத்து பழிவாங்கும் நோக்கோடு இந்த வாள்வெட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. யாழ் ஆவா குழுவின் பாணியில் இடம்பெற்ற சம்பவத்தினால் பிரதேச மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளதுடன் அச்சமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலை மேற்கொண்டவர்கள் தலைமறைவாகியுள்ளதாகவும் அவர்களை கைது செய்ய நடவடிக்கை முன்னெடுத்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் மானிப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நவாலி பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் உயிரிழந்தவரின் உறவினர்கள் இதுகுறித்து மானிப்பாய் போலீசாருக்கு தெரியப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் அவரது சடலமானது மீட்கப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நவாலி வடக்கு பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதான குடும்பஸ்தரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவராவார். மனைவி அதிக கடன் பெற்றதன் காரணமாகவே குறித்த நபர் மனவிரக்தியில் உயிர் மாய்த்ததாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. குடும்பஸ்தரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அருண விதானகமே தொடர்பான விசாரணை நீடித்தால் ராஜபக்சர்களின் ரகசியங்கள் அம்பலமாகும் என்ற காரணத்தினாலும் இதன் காரணமாகவே அவர் கொலை செய்யப்பட்டதாகவும் பல கருத்துக்கள் எழுவதாக எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திலீப் வேதராஜி சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், தேசிய பாதுகாப்பு தொடர்பில் இங்கு கதைக்க வேண்டும். குறிப்பாக நீதிமன்றத்தில், அதுவும் நீதிபதிக்கு முன்னால் இடம்பெற்ற கொலை சம்பவம் மிகவும் பாரதூரமானது. இதே நாளில்தான் கச்சா என்ற அருண விதானகமே மித்தனிய பகுதியில் இரண்டு சிறுவர்களோடு ஒருவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். மேலும் இதற்கு மறுநாள் உஸ்வட்ட கொய்யாவ பகுதியில் கொலை செய்வதற்கான தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அதேபோல நேற்று கொட்டாஞ்சேனை பகுதியில் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு நாடு முழுவதும் கொலைகள் இடம்பெறும் போது தேசிய பாதுகாப்பு தொடர்பில் கேள்வி எழுகின்றனவ அல்லவா? ஜனாதிபதியிடம் ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நாட்டின் தேசிய பாதுகாப்பு குறைவாக உள்ளது. இவற்றை சீர்திருத்துவோம் என உறுதியளித்தீர்கள் அல்லவா? இன்று மித்தனியவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பலியான இரு சிறுவர்களிடதும் உடல் நல்லடக்கம் செய்யப்படுகின்றது. அந்த இரு சிறுவர்களுக்கு தனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டு அருண விதானகமே அரகலய ஆர்ப்பாட்டத்தில் இரு நபர்களை கொலை செய்தவர். அவரை முன்னதாக கைது செய்யாததன் காரணத்தின் காரணமாகவே இன்று இரு சிறுவர்களும் பலியாகியுள்ளனர். அருண விதானகமே தொடர்பான விசாரணை நீடித்தால் ராஜபக்சர்களின் ரகசியங்கள் அம்பலமாகும் என சிலர் கூறுகின்றார்கள். இதன் காரணமாகவே அவர் கொலை செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கின்றார்கள். இது தொடர்பில் உரிய விசாரணைகளை நடாத்துமாறு அனுர அரசிடம் நாம் வலியுறுத்துகின்றோம். மேலும் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என தெரிவித்துள்ளார். பாதாள உலக கும்பல் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு சற்று முன்பு துப்பாக்கிச் சூடு நடாத்தியவர் வெளிநாட்டிலிருந்து கொலையை திட்டமிட்டு கமாண்டோ சலித் என்ற நபரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்தோடு அது குறித்த வாட்ஸ்அப் குறுஞ்செய்திகளையும் காவல்துறையினர் வெளியிட்டுள்ளனர். அதில் முதல் குறுஞ்செய்தியில் கமாண்டோ சலிந்து, நீ வேலையை செய், வெளியில் எல்லாம் தயாராக உள்ளது, பயப்படாமல் இதை செய்து முடி என துப்பாக்கிதாரிக்கு தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து உள்ளே எல்லாம் சரியாக உள்ளதா, நான் உள்ளே இருக்கின்றேன் என துப்பாக்கிதாரி சலிந்திடம் கேட்டுள்ளார். அதற்கு பதிலளித்துள்ள சலிந்து, சரியாக உள்ளது, தாக்கு, சரியான நேரத்தில் தாக்கு, எல்லாம் சரியாக உள்ளது என தெரிவித்துள்ளார். பின்பு துப்பாக்கிச் சூடு நடாத்தியவர் காவல்துறையினர் என்று கேட்க, எல்லாம் சரி, முடித்துவிடு என சலிந்து தெரிவித்துள்ளார். அதன் பிறகு காலை ஒன்பது ஐம்பத்தி நான்கு மணிக்கு கனேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கிச்சூடு நடாத்திய பின்னர் துப்பாக்கிதாரி கமாண்டோ சலிந்தவிற்கு தொலைபேசி அழைப்பு விடுத்துள்ளார். பின்னர் கனேமுல்ல சஞ்சீவ உயிரிழந்ததை இருவரும் உறுதிப்படுத்திக் கொண்டுள்ளதுடன் நான் இங்கே வந்துவிட்டேன், தங்கை அங்கேயே இருக்கிறாள் என துப்பாக்கிதாரி கமோடோ சலிந்தவிற்கு தெரிவித்துள்ளார். கடந்த பத்தொன்பதாம் திகதி புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் பாதாள உலக கும்பல் தலைவன் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் உட்பட ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு தேனிலவுக்காக வந்திருந்த ரஷ்ய நாட்டவர் ஒருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிக்கடுவ நாரிகம கடற்கரையில் நீராடி கொண்டிருந்தவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் முப்பத்தி எட்டு வயதான ரஷ்ய நாட்டவர் என்பதுடன் அவர் சமீபத்தில் திருமணம் செய்து கொண்டு தேனிலவுக்காக இலங்கைக்கு வந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. நீராடி கொண்டிருந்த போது அலையில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் உயிர்காப்பாளர்கள் அவரை காப்பாற்ற முயன்ற போதும் அது தோல்வியில் முடிந்துள்ளது. கடலுக்கு அடியில் ஒரு பாறையில் சிக்கியிருந்த நிலையில் மீட்கப்பட்டு கரைக்கு கொண்டு வரப்பட்ட போதும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த ரஷ்ய நாட்டவரின் சடலம் நேற்று இரவு பலப்பிட்டிய ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. மரணம் தொடர்பான பிரேத பரிசோதனை நேற்று பலப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் இடம்பெற்றுள்ளது. இனப்பிரச்சினை காலத்தில் இலங்கையின் ஆட்சியாளர்களே பாதாள உலக குழுக்களை வளர்த்துவிட்டதாக அரசறிவியல் ஆசான் திருநாவுக்கரசு தெரிவித்துள்ளார். ஆட்சியாளர்களின் தேவைகளை நிறைவேற்றுவதற்கான அடியாள் போல இந்த பாதாள உலக கும்பல் அப்போது பயன்படுத்தப்பட்டது. பாதாள உலக கும்பலை பயன்படுத்தி ஆட்கடத்தல்கள் மற்றும் பண மோசடி போன்ற நடவடிக்கைகளையும் அவர்கள் செய்தார்கள். ஆட்சியாளர்களின் அடியாளராக இருக்கும் இந்த பாதாள உலக கும்பலின் வரலாற்றில் துப்பாக்கிச் சூடு ஒரு புதிய விடயமல்ல. இந்த நிலையில் விடுதலை புலிகளின் காலத்திற்கு பின்னர் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த பலர் கொல்லப்பட்டதாக திருநாவுக்கரசு தெரிவித்துள்ளார். இதன் பின்னணியிலும் ஆட்சியாளர்களே இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.